மணலி துணை மின் நிலையம் வாயிலில் மின்வாரிய ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மணலி நானூறு வாட் துணை மின் நிலையம் நுழைவாயிலில் முன்பு முன்னாள் மாநில குழு உறுப்பினர் கே வெங்கட் ஐயா தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வலியுறுத்தியும் ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மின்வாரிய பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வை வழங்க பேச்சுவார்த்தை நடத்த வலியுறுத்தியும் பேச்சுவார்த்தை நடைபெறும் நிலையில் அவர்களுக்கு இடைக்கால நிவாரணம் ஐந்தாயிரம் வழங்க வலியுறுத்தியும் அடையாளம் காணப்பட்ட பகுதி நேர ஊழியர்களுக்கு உடனடியாக பணியாணை வழங்க வேண்டும், பகுதி நேர ஒப்பந்த ஊழியர்கள் நிர்வாகமே சம்பளம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை இட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வடக்கு செயலாளர் சந்திரசேகர், கௌரவ தலைவர் மதன் கோபால், பொருளாளர் சத்தியமூர்த்தி, தண்டையார்பேட்டை கோட்டம் செயலாளர் திருநீர் செல்லும் ஆகியோர் ஈடுபட்டு முழக்கங்களை எழுப்பினர்.
சேவை துறையா மின் துறையை
சேவை துறையா மின் துறையை
துண்டு துண்டாய் உடைப்பது
துண்டு துண்டாய் உடைப்பது
தனியாருக்கு தாரை வார்ப்பது
தனியாருக்கு தாரை வார்ப்பது
சரிதானா? சரிதானா?
சரிதானா? சரிதானா?
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
காலி இடங்களை நிரப்பாமல் ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
பகுதி நேர ஊழியர்களை
பகுதி நேர ஊழியர்களை
அடையாளம் கண்ட பகுதி நேர ஊழியர்களை
அடையாளம் கண்ட பகுதி நேர ஊழியர்களை
உடனடியாக அடையாளம் கண்டு
உடனடியாக அடையாளம் கண்டு
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய்.